Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only.
அப்போ வன்னியருடைய ஆதரவை இன்னும் அதிகரிக்கணும், அதை வந்து நம்ம நிலைச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு ஏதாவது வருவாரா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்?
நடவடிக்கைகள் கட்சியை பாதிக்கும்னு சொல்லும்போது ஆவடி நாசர், தன்னோட இமேஜையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு போகும்போது பழனிவேல் தியாகராஜன்.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
பன்னீர்னா ஒன்லி மில்கி மிஸ்ட்.
அதுக்கு கட்சியில் உள்ள மற்ற எல்லாருமே கோரஸா உதயநிதி உதயநிதினு சொல்லி ஆகணும். அப்படி சொல்லி அவரே தம்பி இருக்கட்டு, நான் பேராசிரியர் மாதிரி இருந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கணும். துரைமுருகனுக்கெல்லாம் அந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் உண்டு. ஸ்டாலின் நைசிட்டியோட தான் டீல் பண்ணுவார். காமராஜ் மாதிரி பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு டீல் பண்ண மாட்டார். திமுகவில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. திமுக தொண்டர்கள் வந்து திமுகவில் தங்களுக்கு உரிய பலன் இல்லைங்கிற வேதனை வந்து திமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. திமுக 3 நெகட்டிவ் ஓட்ஸை தெளிவாக கன்சால்டேட் பண்ணிடுறாங்க. பாமகவுக்கு எதிரான பறையர் சமூக வாக்குகள்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கலை.
முதல்வர் அவர்கள் வெளிநாடு செல்லும் போது பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்வி, அமைச்சரவையில் மாற்றம் வருமா என்று கேட்டதற்கு மாறுதல் ஒன்றே மாறாதது, விரைவில் எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிற ஒரு ரீதியில வெயிட் அண்ட் சி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த ஹிண்ட் இது வந்து எதை குறிக்கிறது?
புத்தாம் பொதுவாக சொன்ன ஒரு வார்த்தைனாலும் கூட அரசியல் ரீதியாக அவருக்கு வந்து மந்திரி சபையை மாற்ற வேண்டிய சூழல் அவருக்கு இருக்குது. போயிட்டு வந்து கண்டிப்பாக மாற்றுவார். என்னோட அனுமானம் 2024 மக்களவை தேர்தலில் ஓட்டிங் பேட்டர்ன் அடிப்படையில் சில சமூகங்கள் வந்து அவர் எடப்பாடி கிட்ட போகாமல், எல்லா சமூகமும் இல்லை, எடப்பாடியை விட்டு எல்லா சமூகமும் போயிட்டு வன்னியர் தவிர, ஸோ வன்னியர் சமூகம் தன் பக்கம் ஸ்டெடியாக இருக்க அளவுக்கு தனக்குள்ள வன்னியர் வாக்குகளை ரீட்டைன் பண்ணி கூடுதலாக வன்னியர் வாக்குகளை அதிகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வன்னியர்களுக்கு கூடுதல் பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம், அரசியல் நிர்பந்தம் அவருக்கு இருக்குது. ஏன்னா 57 வன்னியர்கள் தான் திமுகவை காப்பாற்றினாங்க, 62 வன்னியர்கள் தான் திமுக காப்பாற்றினாங்க. குறிப்பாக 77 கலைஞர் நாலாவது போவார்னு சொல்லும்போது நான் வன்னியர்களுக்கு குரூப் ஒன்றில் கொடுத்ததுனால தான் என்ன பிராமணர்களை ஆட்சி டிஸ்மிஸ் பண்ணாருன்னு கலைஞரே பேசினாங்க. 77 தேர்தல் முடிவில் வன்னியர் பெல்ட்டுக்குள்ளே கலைஞர் வந்து பெர்ஃபார்ம் பண்ணனால தான் ரெண்டாவது இடம் வந்தார். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குமே 5% தான் வித்தியாசம். வன்னியர்களில் எம்ஜிஆரை விட கலைஞருக்கு அதிக அதிக வாக்கு, வன்னியர் கள்ளர் சிட்டி இந்த இடங்களில் கலைஞருக்கு அதிக வாக்கு தான். அந்த 5% வித்தியாசம் குறைஞ்ச வித்தியாசம் தான். எம்ஜிஆர் 30, கலைஞர் 25 தான் அது இருந்தது. இப்போ அந்த வன்னியர் சமூகம் வந்து எடப்பாடி பக்கம் போயிட்டாங்க. வன்னியர் மட்டும்தான் எடப்பாடி பக்கம் இருக்காங்க. மற்ற நாடார்கள்லாம் எடப்பாடியை முழுக்க புறக்கணிச்சிட்டாங்க. முக்குலத்தோர் பன்னீர் தினகரனுக்காக எடப்பாடியை புறக்கணிச்சிட்டாங்க. கொங்கு வேளாளர்களே annamalai இந்த ரூட்டில் எடப்பாடி பலகீனப்படும் போது, ப்ளஸ் ஸ்டாலின் ப்ளஸ் செந்தில் பாலாஜி ரூட்லையும் மோடி ப்ளஸ் Annamalai ரூட்லையும் பலகீனப்படும் போது வன்னியர்கள் மத்தியில் எடப்பாடி ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்காரு. இதை டைல்யூட் பண்ணுறதுக்கு சில வியூகங்களை ஸ்டாலின் செய்தான் தீரணும். அந்த அடிப்படையில் சில நகர்வுகளை ஸ்டாலின் செய்வார்னு கருதுகிறேன்.
சார், வன்னியர்கள் எடப்பாடி பக்கம் போயிட்டாரு அப்படிங்கிறத, அவங்க பக்கம் போயிட்டாங்கங்கிறத எப்படி நம்ம சொல்ல முடியும்?
முதல்ல அதை கண்டுபிடிச்சது மைக்ரோவாக நுணுக்கமாக பார்த்தது கலைஞரை விட நுணுக்கமாக மைக்ரோ அரசியல் பண்ணக்கூடிய தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான். அவர் இப்படி ஒரு இது கருத்தில் இருக்காருன்னு சொன்ன பிறகு தான் நானே உள்ளே போய் ஆய்வு பண்ணி பார்த்து, அதனால நான் பண்ணுவேன். அவரே நம்பர் 1 யார் இதில் பிளேயர்ஸோ அவரே இதில் சொல்கிறாருங்கிறத எனக்கு தெரிஞ்ச பிறகு தான் நான் உள்ள ஆய்வு பண்ணி பார்த்த முறை எனக்கு தெள்ள தெளிவாக அது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் நான் ஆய்வு பண்ணி கண்டுபிடிக்க முன்னாடி அவர் அதை தெரிஞ்சு வச்சிருக்காருங்கிறது 100% ட்ரூத். ஸோ அதில் அவர் துல்லியமாக எந்தெந்த ஜாதி தனக்கு எவ்வளோ வாக்களிச்சாங்கிறதெல்லாம் அவருக்கு துல்லியமாக தெரியுது. 2021 சட்டசபை தேர்தலை விட 5% வன்னியர் பெல்ட்டில் குறைவு, 2021 சட்டசபை தேர்தலை விட 5% கொங்கு வேளாளர் பெல்ட்டில் அதிகம். காரணம், உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜியை வச்சு அவர் பெரிய வெற்றியை பெற்றதும், ஈரோடு கிழக்கில் வெற்றி பெற்றதும், ஸ்டாலின் ப்ளஸ் செந்தில் பாலாஜி ப்ளஸ் முத்துசாமி, வெள்ளக்கோயில் சாமிநாதன், சக்கரபாணி இந்த இதில் அவர் புறவ கொங்கு வேளாளர் பண்ணுறதுலையும் 5% அவங்களுக்கு ஏறி வந்திருக்குங்கிறதும் அவங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாமே மைக்ரோவாக தெரியும். கலைஞர் மாதிரி பிரிசனராக பாஸ்டாட்டு அரசியல் பண்ணக்கூடியவர் அல்ல மு.க. ஸ்டாலின்ங்கிறது எனக்கும் துல்லியமாக தெரியும். இதை நான் வந்து ஸ்டாலினோட நடவடிக்கைகளை பார்த்து சரியான முறையில் நான் ப்ரெடிக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்போ துணை முதல்வர் பதவி அப்படிங்கிறது யாருக்கு கிடைக்கும் சார்? ஏன்னா துரைமுருகன் அவர்கள்ட்ட கூட ஒரு கேள்வி கேட்டப்ப யாரு தான் கொடுத்தா வேணாங்க போறாங்க அப்படின்னு கேட்டாரு. அப்போ வன்னியருடைய ஆதரவை இன்னும் அதிகரிக்கணும், அதை வந்து நம்ம நிலைச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு ஏதாவது வருவாரா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்?
அது அவர் தான் முடிவெடுக்கணும் அந்த விஷயத்தில். காரணம், துரைமுருகன் டம்மி தான், காட்பாடியை தவிர வேற எங்கேயும் அவருக்கு செல்வாக்கு கிடையாது தான். தப்பிச்சோம் பிழைச்சோன்னு தான் பார்லிமெண்ட்டில் அவருக்கு மகனும் ஜெயித்தாப்புல, சட்டமன்றத்திலே அவரும் அந்த மாதிரி தான் வெற்றி பெற்றார். ஆனால் மக்களவையில் 50% வாக்கு கதிரானந்துக்கு 3 மணிகள் ஆதரவில் அவர் கொண்டு வந்துட்டார். ஒரு மணி பணம், இன்னொரு மணி அவர் ஜாதி மணி, இன்னும் 2 மணியும் அதில் அவர் கொண்டு வரும்போது அரசியல் அரங்கத்துக்குள்ள ரிசல்ட்டு தான் பேசும். அந்த ரிசல்ட்டை அவர் காட்டியிருக்காரான்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கத்தான் செய்யுது. ஸ்டாலினும் அதை கருத்தில் கொண்டு தான் அவரை டீல் பண்ணுறாரு. அந்த முக்கியத்துவம் அவருக்கு இருக்கனால தான் ரஜினிக்கு எதிராட்டே அவரால் பேச முடிஞ்சுது. அதுக்கு பிறகு நகைச்சுவை பகைச்சுவைன்னு பேசினாலும் கூட அந்த முக்கியத்துவம் தான் அடைஞ்சிருக்கோங்கிற அடிப்படையில் தான் அவர் அதை பேசினார்.
திமுகவுல கட்சி ரீதியாக மாற்றம் அப்படிங்கிறது எப்படி வரும்?
கட்சி ரீதியாக மாற்றம் ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின்ங்கிறது தான் அவங்களோட இது எல்லாருக்குமே தெரியும் அஜெண்டாங்கிறது. அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் செய்ய முடியும். Stalin alone can do and undo things in DMK நான் சொல்கிற மாதிரி அது செய்யும்போது அந்த சுச்சுவேஷன் கண்டியூசிவாக இருக்கணும். பொதுவாக கலைஞர் வெற்றி பெறும்போது குடும்பத்தை முன்னிறுத்துவார். அப்போ மக்களவை வெற்றிக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலினை முன்னிறுத்தியிருக்கணும். அப்போ முன்னிறுத்ததுக்குள்ள அந்த காரண காரியங்களை உருவாக்குறாங்க. எல்லா அமைச்சர்களுமே அதை சொல்கிறாங்க, எல்லாருமே அதை சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அது சொல்றது வர அந்த அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சப்போஸ் அதுக்கு ஒரு லாங் ரோப் கொடுக்க கூட செய்யலாம். இன்னொன்று, பிரியன் போன்றவங்க சொன்ன மாதிரி டக்குன்னு உதயநிதி ஸ்டாலினை டெப்டி சீஃப் மினிஸ்டராக வச்சா ஸ்டாலின் செயல்பட முடியாத முதல்வருங்கிறது ஒரு இமேஜ் ஆகி ஸ்டாலினுக்கு இமேஜை அடிச்சிடக்கூடாது. செல்ஃப் ஃபஸ்ட்டு தான். கலைஞருக்குனாலும் சரி, இந்திரா காந்திக்குனாலும் சரி, ஸ்டாலினுக்குனாலும் சரி, தனக்கு பிறகு தான் மகனோ பொண்டாட்டியோ பிள்ளையோ யாராக இருந்தாலும் இது ஹியூமன் தியரி, யூனிவர்சல் சைக்காலஜி. அப்போ அந்த இதில் கலைஞர் அப்படி செயல்பட்டார். ஸ்டாலினை உதயநிதி ஸ்டாலின் லிஃப்ட் பண்ணும்போது அதனால தனக்கு என்ன நன்மை, கட்சிக்கு என்ன நன்மை, இந்த கால நேரம் சரிதானான்னு பார்த்து பண்ணுவார். அதை அவர் தான் முடிவு பண்ணுவார். நான் அதுக்குள்ளே போய் என்னோட எண்ண ஓட்டத்தை சொல்ல விரும்பலை. ஜென்ரலாக இதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். மற்றவங்க சொல்லதுலேருந்து நான் மாறுபட்டு சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த தேரி தான் அவர்கிட்ட ஓடிட்டு இருக்குது.
இல்ல, அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா 2026 சட்டப்பேரவை தேர்தலில் கூட வேறு தேர்தல் வரைக்கும் கூட இந்த உதயநிதி அவர்கள் அமைச்சர் துணை முதல்வராக வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது எடுத்துக்கலாமா? இல்ல இப்ப இவர் சொல்றாரே வெயிட் அண்ட் சி அப்படிங்கிறாரே, இப்ப ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எப்படி சார் அதை கொண்டு போறது?
ஸ்டேட்டஸ் கோயிஸ்ட் ஃபோர்ஸ் தான் டிஎம்கே. பெரிய அளவுக்கு ஒன்றும் மாறுதல்களை செய்யலை. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு மாவட்ட செயலாளர் அவருக்கு இமேஜே பாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பிடிஆர் பழனிராஜனுக்கு சன், அவர் பேர் என்ன, பழனிவேல் தியாகராஜன், அவரை கொஞ்சம் மார்ஜினலைஸ் பண்ணது. ப்ளஸ் ஆவடி நாசரை மந்திரி பதவியிலேருந்து எடுத்தது. இந்த மூணு தான். இந்த மூணில் ரெண்டு வந்து ஒன்று கட்சிக்கு எதிராக போனதில், தான் தான் கட்சின்னு நினச்சி கட்சிக்கு எதிராக போனதில் கட்சியால் உங்களுக்கு பலன் இல்லை, பட் கட்சிக்கு எதிராக போயிட்டீங்க, உங்களால் கட்சிக்கு நஷ்டத்தை பார்க்குறீங்கிறல போகும்போது அதில் எடுத்து தான் தீரும் போது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நடவடிக்கைகள் கட்சியை பாதிக்கும்னு சொல்லும்போது ஆவடி நாசர், தன்னோட இமேஜையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு போகும்போது பழனிவேல் தியாகராஜன். ஸோ தியாகராஜனுக்கு கொடுத்த ஹைப் என்ன, இது என்ன, நத்திங்னு தியாகராஜன் ஆயிட்டாரா இல்லையா? நத்திங்னு தியாகராஜன் ஆயிட்டாரா இல்லையா? நத்திங்கிற வார்த்தையை தியாகராஜனுக்கு அது புரியட்டுங்கிறக்காக தான் சொல்லேன். பட் இன்டலெக்சுவலாக இருக்கலாம், என்னவாகவும் இருக்கலாம். பட் மெட்டீரியல் பவர் பொலிட்டிக்ஸில் ஸ்டாலின் தான் இங்கே நம்பர் ஒன்றுன்னு சொல்லும்போது அந்த நத்திங்கிறத நம்ம சொல்லி தான் தீரணும். நத்திங்கில் சம்திங் தான், பட் அந்த ஸ்டாலின்கிட்ட பொலிட்டிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லைங்கிறதுக்காக தான் அந்த வார்த்தையை நான் கொஞ்சம் நத்திங்கிற வார்த்தையை சொன்னேன். அதே மாதிரி இவரை வன்னியர் சமூகத்தை சேர்ந்த தொடர்ந்து கலைஞருக்கே விசுவாசமாக இருந்து விசுவாசமாக இருக்கக்கூடிய துரைமுருகனை சொல்லிட முடியாது. அது இன்னைக்குள்ள சொல்லல, துரைமுருகனை அந்த இடத்துல சொல்லிட முடியாதுங்கிறதும் எனக்கு தெரியுது. ஸோ அப்போ துரைமுருகனே அதை ஏற்றுக்கூடக்கூடிய அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி ஆகணும். அதுக்கு கட்சியில் உள்ள மற்ற எல்லாருமே கோரஸாக உதயநிதி உதயநிதினு சொல்லி ஆகணும். அப்படி சொல்லி அவரே தம்பி இருக்கட்டு, நான் பேராசிரியர் மாதிரி இருந்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கணும். அந்த ஒரு சூழல் துரைமுருகன் விஷயத்தில் இருக்குது. பழனிவேல்ராஜன் விஷயத்தில் இல்லாத ஒரு சூழல் துரைமுருகன் விஷயத்தில் இருக்குது. ஏன்னா இது ஒரு பெரிய கம்யூனிட்டி. ஸோ இந்த கம்யூனிட்டியை டீல் பண்ணுறது வந்து ஒரு எம்ஜிஆருக்கு இந்த கம்யூனிட்டி பேஸ் மெயின் பேஸுங்கிறனால ஈஸியாக டீல் பண்ணிட்டு போயிட்டாரு. காமராஜ் எதையும் அடித்து நேர்மையாக அது சரியா தப்பா இது தாண்டா இப்படி தாண்டான்னு டீல் பண்ணக்கூடிய ஆள், நீ இப்படி தாண்டான்னு 10 பேருக்கு முன்னாடி சொல்லக்கூடிய ஆள். அவர் அந்த டைமில் டீல் பண்ணார். அதனால அவருக்கு கொஞ்சம் எதிர்ப்புகளும் பிற்காலத்தில் வந்து இன்னும் கூட அந்த கம்யூனிட்டி சார்ந்தவங்க வந்து காமராஜ் நம்மளை நசுக்கிட்டாரு, ஓப்பன் ஆட்டே நம்மளை இது பண்ணிட்டாருங்கிற எண்ண ஓட்டம் அவங்களுக்கு இருக்குது. துரைமுருகனுக்கெல்லாம் அந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் வார்த்தையை துரைமுருகனுக்கு நான் ஆட்ரிபியூட் பண்ணுறேன் உண்டு. இவர் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்திக்கு உண்டு. நான் வாங்குன்னு ஒருக்கா வாங்கும் போது அப்படியே சரண்டர் ஆனார் நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி என்கிட்ட. காரணம் காமராஜுக்கு அந்த நடவடிக்கை, அதை டீல் பண்ண விதம். ஸ்டாலின் நைசிட்டியோட தான் டீல் பண்ணுவார். காமராஜ் மாதிரி பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கு டீல் பண்ண மாட்டார். பாதிப்பு வராத அளவுக்கு தான் இந்த மேட்டரை ஸ்டாலின் டீல் பண்ணுவார். ரொம்ப நுணுக்கமான அரசியல்வாதியாக தான் நான் ஸ்டாலினை பார்க்குறேன்.
ஓகே சார், இப்ப துறை ரீதியா அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன துறைகள் வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு சார்? இப்ப ஸ்டாலின் அவர்கள் முன்பு வந்து துணை முதல்வராக இருக்கும் போது ஊரக உள்ளாட்சித்துறை அப்படின்னு இருந்தது. இப்போ வந்து உதயநிதி அவர்கள் மறு அமைச்சர் பதவியில மாற்றம், உதயநிதியை வந்து துணை முதல்வர் ஆகிறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு முக்கியமான துறைகள் கொடுக்கணும். அப்போ என்ன துறை வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு? ஏன்னா இந்த துறை ஏற்கனவே ஐ பெரியசாமி அவர்கள், கே.என். நேரு அவர்கள்ட்ட இருக்கு.
இது ஒரு பெரிய சிக்கல் என்னன்னா, ஒரு எஃபெக்டிவான ஒரு லாகாவை கொடுத்து அவர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி உள்ளவர் நிரூபிக்கணும். அதுக்கு யார்கிட்ட எடுக்கன்னு சொல்லும்போது வந்து எல்லாருமே ஸ்டாலின் ஒரு கட்டத்தில் உயர்றதுக்கு காரணமாக இருந்தாங்க. வைகோ ஸ்டாலினுக்கு எதிராக ஃபைட் பண்ணும்போது அந்த இடத்துக்குள்ளே ஸ்டாலின் பக்கம் நின்னவங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட்டு வந்து ஸ்டாலினுக்கு ஒரு டிரைவிங் ஃபேக்டராட்டு இருக்கும். அதுலேருந்து அவர் என்ன பண்ணுறாருங்கிறது அவர் தான் முடிவு பண்ணிக்கணும்.
சரி சார், இப்போ கட்சி ரீதியா பார்த்தோம் அப்படின்னா மானகிரி கணேசன் அப்படிங்கிறவர் வந்து தீக்குளிச்சு இறந்திருக்கிறாரு. அதாவது மதுரையில மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய கோ தளபதி எம்எல்ஏ அவர் வீட்டுக்கு முன்பு வந்து அவர் தீக்குளிச்சு இறந்திருக்கிறாரு. அப்போ ஒரு கடிதம் இப்போ நமக்கு வெளியிட்டிருக்கிறாங்க போலீசார் கைப்பற்றி. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த ஆண்டும் வந்து தீக்குளிச்சார் இந்த மாதிரி மானகிரி கணேசன் அவர்கள், தமிழக ஆளுநரை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்போ தீக்குளிக்க வேண்டாம் அப்படின்னு மாவட்ட செயலாளர் சொல்லி இருந்தா நான் தீக்குளிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பிறகு அவரை கண்டுக்கலைங்கிற வருத்தமும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அப்ப அடிமட்டத்துல சில மாற்றங்கள் அமைப்பு ரீதியாக மாற்ற வேண்டிய ஒரு சூழல் இருக்கா திமுகவுல?
திமுகவில் இந்த ப்ராப்ளம் இருக்குது. திமுக தொண்டர்கள் வந்து திமுகவில் தங்களுக்கு உரிய பலன் இல்லைங்கிற வேதனை வந்து திமுக தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. பதவிகள் ஃபில்லப் ஆகலைன்னு இருக்குது. நகர்ப்புற நகர்ப்புற வாழ்வியல் மேம்பாட்டு வாரியமெல்லாம் இன்னும் போடலை, போடலாம், தகுதியானவங்க இருந்தும் அது போடலைங்கிற இதுகளை கூட பலரும் உணர்றாங்க. பல போஸ்ட்டுகள் வந்து பில்லப் பண்ணலைங்கிற ஒரு இது வந்து திமுகவில் உள்ள கீழ்மட்டத்தில் உள்ளவங்களும் இருக்குது. காரணம், ஒரு மட்டத்தில் அதிகாரத்தில் இருக்கிறவங்க அடுத்த மட்டத்தை வந்து என்டர்டெயின் பண்ணலைங்கிற ஒரு எண்ண ஓட்டம் திமுகக்குள்ளே இருக்குது. இது தொண்டர்களின் குரலாட்டே திமுகக்குள்ளே இருக்க தான் செய்யுது. ஆனால் திமுக கழகம் இன்னைக்கு வெற்றி பெறுறது 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் அப்படியே கன்சால்டேட் ஆகுது. அது மோடி பிரதமராக இருக்கிறது வரை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் கன்சால்டேட் ஆகும். அதே மாதிரி பறையர் சமூக வாக்குகள் வந்து பாமகவுக்கு எதிராக திருமாவளவன் கேட்டலிஸ்ட் ஆட்டு அவங்க 15% வரை இருப்பாங்க. அந்த வாக்கும் என் பிளாக்காக கன்சால்டேட் ஆகுது. இதையும் தாண்டி நாம் தமிழர் சீமானுக்கு உள்ள நெருக்கடி, சீமானுக்கு அரசியல், இன்னைக்கு தேவேந்திரர் பறையர் இவங்களுக்கு வந்து அருந்ததியரால் பாதிப்புன்னு அவர் கிருஷ்ணசாமிக்கு லெட்டர்லாம் வச்சு பண்ணுறது, அருந்ததியர் ஓட்டு திமுகவில் கன்சல்டேட் ஆகிறது மட்டுமில்லை, பிற மொழியாளர்களும் அருந்ததியர் கூட சென்டிமெண்ட் உள்ள பிற மொழி அந்த சகோதரர்கள் வாக்கும் திமுகவுக்கு கன்சால்டேட் ஆகுது. ஸோ திமுக 3 நெகட்டிவ் ஓட்ஸை தெளிவாக கன்சால்டேட் பண்ணிடுறாங்க. பாமகவுக்கு எதிரான பறையர் சமூக வாக்குகள், பாஜகவுக்கு எதிரான கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள், நாம் தமிழர் சீமானுக்கு எதிரான பிறமொழி சகோதரர்கள் வாக்குகள். இது வந்து திமுகவுக்கு கூட்டணி பலத்தில் பெரிய வெற்றியை கொடுத்துட்டு இருக்குது. முன்னமே திமுகவோட வெற்றி உழைப்புல வந்து தொண்டர்களோட இதுதான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தொண்டர்களுக்கு எதுவும் பண்ணலை, திமுக தோத்து போகும்னு சொன்ன திமுகவோட முக்கிய தலைவர்களே திமுக விட்டு வெளியேறி அண்ணா திமுகவுக்கு போனாங்க. அந்த அளவுக்கு அதிருப்தி பலருக்கு இருந்தாலும் கூட திமுக வெற்றி இந்த மாசால, இந்த மாஸ் ஓட் பேங்கால கிடைச்சிக்கிட்டு இருக்குது. பட் திமுக தொண்டர்களையும் மீறி தான் இந்த இடத்துக்குள்ள 39 திமுக ஜெயித்துங்கிறதான் என்னோட பார்வை. அவங்க அதிருப்தியில பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரிப்பட்ட ஒரு அதிருப்தி குரல் தான் மானகிரி கணேசனா. அந்த மானகிரி கணேசன் அந்த அதிருப்தி குரல், திமுக தொண்டர்களுக்கு அதிருப்தி இருக்குங்கிறது எனக்கு கண்ணெதிர தெரியுது. ஆனா வெற்றிங்கிறது இந்த மாஸ் ஓட்டிங்ல வந்துட்டு இருக்குது. இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது வரை இந்த ஓட்டர்ஸ் வந்து குறிப்பாக கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டர்ஸ் எல்லாம் அதிகாரம் மற்ற வேற எந்த அம்சத்தையும் பார்க்காம மோடியை தோக்கடிக்கணும், பாஜகவை தோக்கடிக்கணும்னு என் பிளாக்கா போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் ஒரு ஓட் பேங்க் பொலிட்டிக்ஸில் திமுக வந்து திமுக அணி வெரி கம்ஃபர்டபுள் பொசிஷனில் இருக்குது. அப்போ உடன்பிறப்புன்னு கலைஞர் தட்டி எழுப்பி அவங்க இது பண்ணுறதும், 72க்கு மேலே எம்ஜிஆர் போனதும், இருக்கவங்களை தக்க வைக்கிறதுக்கு ரேஷன் கடையிலேருந்து அதுலேருந்து இதுலேருந்து கட்சிக்காரனா ஒரு எக்கனாமிக்கலி எம்பவர் பண்ணதும் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு தேவை மஸ்ட்டுங்கிற சூழ்நிலையில் இல்லை. பலகீனமான கருணாநிதிக்கு அது மஸ்டாக இருந்தது, பலமான ஸ்டாலினுக்கு இது மஸ்ட் இல்லை.
இல்லை, இங்க அதிருப்தி அப்படிங்கிறது அங்கோன்னு இங்கோன்னுமா இருந்தா கூட இப்போ அவர் வந்து எடுக்கக்கூடிய முடிவு அமைப்பு ரீதியா 72 மாவட்டங்கள் இருக்கு. இதை வந்து இன்னும் மூத்த அமைச்சர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த பிரிவு ஒரு 5 தொகுதிகள் இருக்குன்னா அதை 3ஆ வந்து குறைச்சிடுறது, இந்த மாதிரி 117ஆ பிரிக்க போறோம், இந்த மாதிரி தகவல்களும் வந்து கொண்டு இருக்கு சார்.
அது நல்ல விஷயம்.
அப்போ இது இந்த மாதிரி நடவடிக்கை, இது எப்படி ஸ்டாலின் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த நடவடிக்கை, அப்போ மூத்த அமைச்சர்கள்ட்ட இருக்க ஒட்டுமொத்தமா குவிஞ்சிருக்கக்கூடிய அதிகாரம் பிரித்து எடுக்கப்படுகிறது, இதனால பிளஸ்ஸா மைனஸ் வருமா?
இது வந்து சமநீதி பார்வையில் நல்லது. நான் இதை வரவேற்கிறேன். ஏன்னா நான் வந்து லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி வந்து ஓபிசிகளை திமுக என்டர்டெயின் பண்றது திமுக நல்லது. லெஸ் பவர்ஃபுல் ஓபிசியை நாம் தமிழர் சீமான் டார்கெட் பண்றாரு. அவங்க மத்தியிலும் அவேர்னஸ் உருவாயிட்டு நான் லெஸ் பவர்ஃபுல் ஓபிசிக்கு எடப்பாடி பழனிசாமி செய்த அநீதி, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், விஸ்வகர்மா போன்ற சமூகங்களுக்கு முத்திரை செய்த சி.வி. சண்முகமும் எடப்பாடி பழனிசாமியும் செய்த அநீதியை நான் ஹைலைட் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்பவும் மாவட்டத்தை பிரிக்கிறத சமூக நீதி பார்வையில் நான் வரவேற்கிறேன். அது எப்படி வரும்னு சொன்னா, இந்த லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி நான் சொன்னேன்ல, இவங்க மீனவர்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டம் எனக்கு உண்டு. அவங்க கடற்கரை பகுதியில் அடர்த்தியா இருக்காங்க. அவங்கள வந்து அங்கே உள்ள ஒரு பெரும்பான்மை சமுதாயத்துக்கு எதிராக திருப்பி வாக்கு வங்கி அட்டையை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை சிலவங்க வந்து நாசூக்கா செய்யும்போது அவங்களுக்கு ரியல் ரெப்ரசன்டேஷன் கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் 2 தொகுதிக்கு ஒன்றுன்னு சொன்னால் அங்கே மீனவர் கம்யூனிட்டி வந்து பெரிய அளவில் மாவட்ட செயலாளர் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மற்ற அடிப்படையில் முத்தரையர்களுக்கு கிடைக்கும், விஸ்வகர்மாக்களுக்கு கிடைக்கும், செங்குந்தர்களுக்கு கிடைக்கும். அப்போ குறிப்பிட்ட more powerful OBC, less powerful OBC, இது அண்ணன் ரஜினிகாந்தை வச்சு நான் எடுத்து அடிக்கணும்னு நினைச்ச ஸ்ட்ராட்டஜி தான். அண்ணன் வந்தா அடிச்சிருப்பேன், அது வேற விஷயம். ஆனா அன்னைக்கு சீமான் அதை எடுக்கிறாரு. Less powerful OBC, less powerful MBC Seeman கையில் எடுத்துட்டாரு. சீமான் போல்டான ஒரு லீடர் தான். உன்னையாட அடிக்க சொன்னேன், பரையதானாட அடிக்க சொன்னேன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி லீடர். அந்த போல்ட்னஸுக்கு இந்த மக்கள் மத்தியிலையும் சீமானுக்கு ஒரு ஆஸ்பிரேஷனும் பேக்கிங்கும் இருக்குது. சீமானை இந்த மக்கள் தூக்கி விடணும், இந்த மக்களை சீமான் தூக்கி விடுவாருங்கிறதான் அதுல கான்செப்ட். ரஜினினா பாப்புலாரிட்டி பெருசு, ஈஸியா நடந்திருக்கும். இப்போ ஸ்டாலினுக்கும் இந்த growing aspirations of less powerful OBCs and எம்பிசிஸை வந்து அக்செப்ட் பண்ண வேண்டிய பொலிட்டிக்கல் நிர்பந்தம் ஸ்டாலினுக்கு இருக்கு. அதை செய்வாரு. இது திராவிட எது முக்கியம்னா இது முக்கியம். இந்த முக்கியத்துவத்துக்கு ஸ்டாலின் கொடுத்து மாவட்ட செயலாளர்களாக less powerful OBC and MBC கம்யூனிட்டிக்கு கூடுதல் இல்லை, புதிதாக ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்கிறேன். அது நல்ல விஷயம். ஸ்டாலின் அதை செய்தால் நான் வரவேற்கிறேன்.
இது உங்களுடைய ஒரு பார்வையா இருந்தா கூட இன்னொரு பக்கம் மாவட்ட செயலாளர்கள் புதிதாக வர்றாங்க. அப்ப உதயநிதி அவர்களுக்கு ஆதரவானவர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அங்க அடுத்த கட்ட நகர்வு திமுகவுக்குள்ள ஒரு நகர்வுக்கு இது வசதியா இருக்கும் அப்படிங்கிற பார்வையும் வைக்கலாமா?
கண்டிப்பா உதயநிதி பவர் சென்டர். உதயநிதி வந்து இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல வைக்கிறாருன்னா ஸ்டாலினுக்கு மகன் பவர் சென்டருங்கிறத தான் இருக்கிறாரு. மற்ற ஸ்டாலின் சீனியாரிட்டியில் எமர்ஜென்சியில் கைதானதில் அந்த ரெண்டாவது இடம்னு வந்தார். உதயநிதி ஸ்டாலின் வர்றது வந்து ஸ்டாலினுக்கு பார்ட்டி, கருணாநிதி கலைஞருக்கு பார்ட்டியை விட ஸ்டாலினுக்கு பார்ட்டியில் ஸ்டாலினுக்கு லீடர்ஷிப்போட அந்த ஆளுமை வந்து அதிகம். அதில் அவர் ஈஸியாக வராரு. அப்படி வரும்போது பவர் சென்டருங்கிறது தான் ஸ்டாலினுக்கு மெரிட்டு, உதயநிதி ஸ்டாலினுக்கு மெரிட்டு. ஸ்டாலினுக்கு மெரிட்டு சீனியாரிட்டி எமர்ஜென்சிக்கு போனார், ரொம்ப காலம் இருந்தாருங்க மெரிட்டில், அவர் அந்த இதில் வராரு. அப்போ பவர் சென்டருங்கிற மெரிட்டில் உதயநிதி ஸ்டாலின் இருக்கும்போது அதை வந்து என்ரிச் பண்ணுறது தான் இவரை எம்பவர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதை செய்ய தான் செய்வாங்க.
சார், இப்படி சமூக நீதி ஒரு ஸ்ட்ராட்டஜியோட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அடுத்த கட்ட நகர்வு போயிட்டு இருக்கு அப்படின்னா, இதை அடுத்து 2026 இந்த கூட்டணி அப்படிங்கிறது இல்லாம தனியாவே நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஸ்டேட்டஸ் கோயிஸ்ட்டு அதுக்கெல்லாம் அச்சப்படுவார். கண்டிப்பாக கூட்டணியோட தான் ஸ்டாலின் போவார்.
ஆனா அந்த கூட்டணியில கூட இப்ப சலசலப்பு இருக்கு. இதெல்லாம் எப்படி சார் இருக்கு? இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தின விஷயத்துல சிபிஎம் பாலகிருஷ்ணன் அவர்களும் ஒரு காரசாரமா சொல்லியிருக்கிறாங்க, மதத்திலேருந்து ஒதுங்கி நிக்கணும் அரசு அப்படிங்கிறத. அதே மாதிரி விசி கலையும் வந்து ரவிக்குமார் எம்பி அவர்களும் சொல்லியிருக்காங்க, திருமா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து ஒரு தோழமை சுட்டுதலோட அப்பப்ப அது நின்றுமா, இல்ல இதுல ஏதாவது இன்னொரு பக்கம் போகலாம் அப்படின்னு கூட்டணிக்குள்ள அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள எண்ணம் இருக்குமா?
கலைஞரை விட ஸ்டாலின் அண்டர்ஸ்டாண்டிங் பொலிட்டிஷியன். இவங்க கட்சி நடத்துகிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அவங்க அரசியல் பண்ணி தான் தீரணும். அதை ஸ்டாலின் வந்து தனக்கு விடப்பட்ட சவாலாக எடுக்க மாட்டார்.
சரி, நன்றி சார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை.
நன்றி.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only.
Milky Mist.
இதுதான்.
இது மட்டும்தான்.
Paneerna only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.